Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கேஸில் இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அரை கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நாட்டு சர்க்கரை இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா வேறு எந்த ஒயிட் சுகர் இருந்தாலும் ஓகே, இல்லை வெள்ளை எடுத்தாலும் ஓகே. இது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாக அளவுக்கு வரணும்னு அவசியம் இல்லை, ஃபுல்லாக கரைஞ்சாலே போதும். நல்லா ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இனி நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இனி ஒரு பாத்திரம் வச்சாச்சு, நல்லா சூடாயிடுச்சு. இனி நம்ம கொஞ்சம் இதில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூடி செய்யலாம், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் கோதுமை எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணி வறுத்து எடுத்துடலாம். நல்லா நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க நெய்யில். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு, கலர் மாறி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அது ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த பதத்துக்கு வரணும். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இந்த பதத்துக்கு வரணும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இனி இது கொஞ்சம் நம்ம ஆற விட்டுடலாம். வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. நம்ம இனி கை வச்சு நல்லா மாவு பிணையிற மாதிரி கொஞ்சம் நல்லா இதாக்கிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு, சூப்பராகிடுச்சு. நீ நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிடலாம் எல்லாமே. இதே மாதிரி எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. எல்லாம் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி வச்சாச்சு. நல்லா சூப்பரான டேஸ்டியான ஈஸி மெத்தடில் செய்கிற ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். மூணே மூணு பொருள் வச்சு ஈஸியான மெத்தடில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ஹெல்த்தியான ரெசிபியான சூப்பரான நம்ம டேஸ்டியான ஸ்வீட் செய்யலாம். கடைக்குள்ளே போய் வாங்க தேவையில்லை, நம்ம வீட்டிலேயே இருக்கிறத வச்சு செஞ்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.